அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நேற்று அதாவது நான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நடந்த நீட் தேர்வில் பல்வேறு மாணவ மாணவிகள் பலர் நீட் தேர்வில் எழுதியுள்ளார் எழுதியுள்ளனர். இந்த தேர்வு எழுத வரும் பொழுது பல்வேறு இன்னல்களை அவர்கள் அடைந்தார்கள் என்பதை நாம் சமூக வலைதளங்களிலும் தொலைக்காட்சி செய்திகளிலும் பார்க்க முடிந்தது. சிலர் நேரில் காணவும் முடிந்தது. திருமணமான இளம்பெண் அவசரமாக தன்னுடைய தாலியை கலற்று கலட்ட வேண்டுமென்று தன்னுடைய கணவனிடம் அவசரப்பட்டு கலற்றி வைத்துவிட்டு நீட் தேர்வை எழுத சென்றுள்ளார்கள். மேலும் ஒரு மாணவி பட்டன் சட்டை பட்டன் அதிகமாக இருந்ததால் அந்த மாணவியை பள்ளியினுள் தேர்வு அறையினுள் எழுத அனுமதிக்கவில்லை. உடனடியாக காவலர்கள் அந்த மாணவியை அழைத்து வேறொரு உடை வாங்கி கொடுத்து அனுப்பி அவர்களுக்கு உதவி செய்துள்ளனர் காவல்துறையினர். மேலும் ஒரு சில மாணவிகள் இடம் தெரியாமல் வேறொரு இடத்திற்கு வந்ததையும் அதை அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் தனது வாகனத்திலேயே அனுப்பி வைத்தார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே பல்வேறு தகவல்களையும் நாம் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் தொலைக்காட்சி செய்திகள் மூலமாகவும் காண முடிந்தது. மேலும் தற்பொழுது நீட் தேர்வு எழுத சென்ற மாணவிகள் மாணவ மாணவிகள் பல பேர் தங்களுடைய படிப்புக்கு சம்பந்தமில்லாத கேள்வியை கேட்டுதல் கேட்டுள்ளதாக வருத்தம் தெரிவித்துள்ளனர். அதாவது நீட் தேர்வில் மதுபானம் குறித்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. இது பள்ளி படிக்கும் மாணவ மாணவிகளிடம் கேட்கப்பட வேண்டிய கேள்வியா என்பதே நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கரு கேள்வியாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அந்த கேள்வி வந்து என்ன என்றால் கேள்வி எண் நூற்றி பதினேழு கேள்வி எண் நூற்றி பதினேழில் கேட்கப்பட்ட கேள்வி என்ன? ஈஸ்டால் தயாரிக்கப்படும் ஆல்கஹால் இல்லாத மதுபானம் எது? இது மாணவ மாணவிகளிடம் கேட்கப்பட வேண்டிய கேள்வியா? சிந்தித்து பார்க்க வேண்டும் பொதுமக்களே மற்றும் அரசியல்வாதிகளே, மத்தியில் ஆளும் ஆட்சியாளர்களே. இந்த கேள்வியை தயாரித்த கேள்வி தயாரித்தவரே, இதை நீங்கள் சிந்தித்து எண்ணி பார்க்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளிடம் உங்களுடைய குழந்தையிடம் இது போன்றதொரு கேள்வியை கேட்பீர்களா என்பதே நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி சார்பாக பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டு, ஈஸ்டால் தயாரிக்கப்படும் ஆல்கஹால் இல்லாத மதுபானம் எது? அதில் ஒன்று பதில் விடை பீர், இரண்டு ரம், மூன்று விஸ்கி, நான்கு பிராந்தி. இதுதான் மாணவ மாணவிகளிடம் கேட்கப்படும் கேள்வியா? அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? இது போன்றதொரு கேள்வியை வைத்துள்ளீர்களே, கேட்டுள்ளீர்களே, உங்களுடைய குழந்தைகளிடம் இது போன்று கேட்பீர்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். வருங்காலங்களில் இது போன்றதொரு தவறுகள் நடக்காமல் ஒரு முறைக்கு பல முறை வினாத்தாளை திரும்பி படித்து பார்த்து அந்த வினாத்தாளை வெளியில் இட வேண்டும், மக் மாணவ மாணவிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டு, மேலும் இந்த நீட் தேர்வில் பல்வேறு மாணவ மாணவிகளுக்கு உதவிய தமிழக காவல்துறையினருக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு, மீண்டும் நல்லதொரு பதிவிலே பொதுமக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய நேரத்தில் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை குரல் கொடுக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன் என்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.